அனைவருக்கும் வணக்கம். Tasmac வழக்கில் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் இரண்டு நீதிமன்றங்களிலும் இன்றைய தினம் வழக்குகள் வந்தது. இரண்டு நீதிமன்றங்களும் சில முக்கியமான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. அது என்ன என்பது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய செய்தி என்னன்னா அமலாக்கத்துறையினுடைய சோதனை. குறிப்பாக இந்த Tasmac தலைமை அலுவலகத்தில் நடத்தப்பட்ட சோதனை, Tasmac அதிகாரிகளிடம் நடத்திய விசாரணை, ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் இந்த பெயர்கள் இதெல்லாம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அமலாக்கத்துறை உதயநிதி ஸ்டாலினை நெருங்கி வருகிறது என்கிற பேச்சுகள் எல்லாம் அடிபட்ட வண்ணம் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் ஏற்கனவே தமிழக அரசு என்ன செஞ்சாங்கன்னா அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லியும் இந்த அமலாக்கத்துறையின் சோதனையை சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரியும் உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்திருந்தார்கள். உயர்நீதிமன்றம் அந்த மனுக்களை எல்லாம் தள்ளுபடி செய்து அமலாக்கத்துறைக்கு மேற்கொண்டு விசாரணை சோதனை எல்லாம் நடத்துவதற்கான அதிகாரத்தை கொடுத்து உத்தரவு பிறப்பித்திருந்தது. அப்போ தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சாங்க, உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார்கள். அப்போ அந்த மேல்முறையீட்டு மனு நிலுவையில் இருந்த அந்த காலத்துல தான் அமலாக்கத்துறை என்ன செஞ்சாங்க, மறுபடியும் Tasmac அதிகாரிகளை குறிவைத்து சோதனைகளை எல்லாம் நடத்தினார்கள். அப்போதான் இந்த ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் இவர்களுடைய பெயர்கள் எல்லாம் அடிபட்ட வண்ணம் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசினுடைய அந்த மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு சார்பாக மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் வாதாடுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டது, தமிழக அரசால் போடப்பட்டிருக்கிறது இந்த Tasmac நடந்த இந்த முறைகேடுகள் குறித்து. இடி வந்து சீன்ல இல்லை, திடீர்னு வர்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போதான் இவங்க வர்றாங்க. வந்தவர்கள் என்ன செய்யறாங்கன்னா நேரடியாக தலைமை அலுவலகத்திற்கு சென்று அங்கே சோதனை நடத்தி அங்கிருந்த அலைபேசிகள் எல்லாம் பறிமுதல் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்த நிறைய தகவல்கள் எல்லாம் கூட இவங்க வந்து எடுத்துட்டு போறாங்க. தமிழக அரசு சார்பாக போடப்பட்ட வழக்குகள் எல்லாமே தனிநபர் மீது போடப்பட்ட வழக்குகள் தான். ஒட்டுமொத்தமாக நிறுவனத்தின் மீது வழக்கு போ போடுவதோ இல்லை அவங்க நிறுவனத்தின் மீதே குற்றம் சாட்டுவதோ எல்லாம் செய்யலை என்கிற ஒரு வாதத்தை அவர் முன்வைக்கிறார். அப்போது உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் அவர் வந்து அமலாக்கத்துறை வழக்கறிஞர்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வந்து தனிநபர் மீது வழக்கு போட்டு நடவடிக்கை எடுக்கிறதுல ஒன்றும் சிக்கல் இல்லை, ஏன் ஒரு நிறுவனத்தின் மீதே நீங்கள் குற்றம் சாட்டுகிறீர்கள், அதாவது ஒட்டுமொத்தமாக Tasmac நிறுவனத்தின் மீதே நீங்கள் எப்படி குற்றம் சாட்டுவீர்கள் என்கிற ஒரு கேள்வியை நீதிபதி அவர்கள் வந்து எழுப்புறாங்க. அப்போ அமலாக்கத்துறை வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வழக்கில் மிகப்பெரிய மோசடி நடந்துள்ளது, அது மட்டுமல்லாமல் அரசியல்வாதிகள் பாதுகாக்கப்படுகிறார்கள் என்கிற ஒரு வாதத்தை அவர் முன்வைக்கிறார். அப்ப நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே தமிழக அரசு வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்து வருகிறது, தேவையில்லாம இடி எதற்காக என்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்புறார். அது மட்டுமல்லாமல் அமலாக்கத்துறை வரம்பு மீறுகிறது, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக அமலாக்கத்துறையினுடைய இந்த நடவடிக்கைகள் எல்லாம் இருக்கிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டை நீதிபதி அவர்கள் அமலாக்கத்துறையை நோக்கி வைக்கிறார். அப்ப அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞர் என்ன செஞ்சிருக்கணும், இந்த வழக்கினுடைய தன்மை குறித்து நடந்த அந்த சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள், இந்த வழக்கினுடைய தன்மை எந்த அளவிற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு வழக்காக இந்த வழக்கு இருக்கிறது என்பது பற்றியெல்லாம் பேசியிருக்கணும் இல்லையா? எதுவுமே சொல்லலை. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நான் வந்து இது குறித்து விளக்கமான ஒரு பதில் மனு தாக்கல் செய்கிறேன் என்று சொல்கிறார். அதில் ஒன்றும் தவறில்லை, அவர் சொன்னது சரிதான். விளக்கமான பதில் மனு மூலமாக அது பதில் கொடுப்பதுதான் சரியானதாக இருக்கும். ஆனால் இன்றைய தினம் நடந்த அந்த வாதங்கள் நடந்த போதே நிறைய தகவல்களை அமலாக்கத்துறை வழக்கறிஞர் சொல்லி இருந்திருக்க வேண்டும். அவர் ஏன் சொல்லவில்லை என்கிற ஒரு பெரிய கேள்வி இங்கே எழுகிறது. இப்போ அமலாக்கத்துறையினுடைய வாதம், தமிழக அரசு சார்பாக வழக்கறிஞருடைய வாதம், டாஸ்மாக் சார்பாக வழக்கறிஞருடைய வாதங்கள், இது எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு உச்சநீதிமன்றம் என்ன உத்தரவை பிறப்பித்திருக்கிறது என்றால், அமலாக்கத்துறை இந்த டாஸ்மாக் வழக்கில் மேற்கொண்டு விசாரணையோ சோதனையோ நடத்தக்கூடாது என்று சொல்லி இடைக்கால தடை விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தடை என்பது அது ஒரு இடைக்கால தடை தான். அடுத்து அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்வார்கள். அந்த பதில் மனு தாக்கல் செய்வது வரைக்குமான ஒரு இடைக்கால தடையாகத்தான் இந்த தடை இருக்கும். இப்போ திமுகவை சார்ந்தவர்கள் இதை கொண்டாடுகிறார்கள். அவர்கள் வந்து அப்பாடா இந்த வழக்கிலிருந்து நாம் ஒட்டுமொத்தமாக தப்பிவிட்டோம் என்பது போன்று அவர்கள் கொண்டாடுகிறார்கள். ஆனால் அப்படி அல்ல, செய்தி அதுவல்ல. பதில் மனு அமலாக்கத்துறை தாக்கல் செய்வார்கள். இந்த முறை அமலாக்கத்துறை எந்த விதமான இந்த வழக்கு சார்ந்த இந்த சோதனையில் கைப்பற்றப்பட்ட தகவல்கள் குறித்தோ, ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் போன்றவர்கள் தலைமறைவாகி இருப்பது குறித்தோ, இந்த டாஸ்மாக் அதிகாரிகளிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது அவர்கள் சொன்ன வாக்குமூலங்கள், கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள், இது எதுவுமே அமலாக்கத்துறை அங்கே முன்வைக்கவில்லை. இது எல்லாவற்றையும் அமலாக்கத்துறை முன்வைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் அமலாக்கத்துறை அங்கே சில வாதங்களை கூடுதலாக வைத்திருந்ததென்றால் ஒருவேளை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய இந்த உத்தரவு இருக்கிறது இல்லையா, இந்த உத்தரவு கூட வேறு மாதிரியான ஒரு உத்தரவாக இருந்திருக்கலாம். இப்ப அதுதான் ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஏன் அமலாக்கத்துறை அமைதி காத்தார்கள்? அப்ப நேற்றைய தினம் கனிமொழி அவர்கள் நிர்மலா சீதாராமனை போய் சந்திக்கிறார். அங்கே நேற்றைய தினம் சந்திக்கிறார், இன்றைய தினம் அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞர் அமைதி காக்கிறார் என்கிற விமர்சனங்களும் இருக்கிறது. ஏற்கனவே இங்க என்ன விமர்சனம் தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகிறது அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் அமலாக்கத்துறை இங்கே சோதனை நடத்துகிற போது சோதனை நடத்தியதுமே இப்போ எந்த அமைச்சருடைய பகுதிகளில் சோதனை நடத்துகிறார்களோ அந்த அமைச்சரோ அவரை சார்ந்தவர்களோ டெல்லிக்கு இரவோடு இரவாக செல்வார்கள், அங்கே போயிட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறமா அமலாக்கத்துறையுடைய அந்த சோதனை, அவருடைய விசாரணை எல்லாமே அந்த வேகம் வந்து இருக்காது, முன்பை போன்று அந்த வேகம் குறையும் குறையும் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இருக்காது என்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்த வண்ணமே இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் கனிமொழி அவர்களுடைய சந்திப்பு, நிர்மலா சீதாராமனுடனான அந்த சந்திப்பு என்பது, அந்த சந்திப்பு எதற்காக நடந்தது? ஒருவேளை இந்த வழக்கில் ஏதாவது சமரசங்கள் செய்வதற்காக மறைமுக கூட்டணி வைப்பதற்கான சந்திப்பாகத்தான் இந்த சந்திப்பு இருந்தது என்கிற கேள்விகளும் சமூக வலைதளங்கள் முழுக்க எழுப்பப்பட்ட வண்ணமே இருக்கிறது. ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்காக டெல்லி செல்ல இருக்கிறார். அதுவே பெரிய ஒரு விமர்சன பொருளாக மாறியது. அமலாக்கத்துறை இங்கே உதயநிதி ஸ்டாலினை குறிவைத்து சோதனை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல டெல்லியில் போய் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பாஜக தலைமையின் காலில் விழுந்து தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்காகத்தான் டெல்லி செல்ல போகிறார் என்கிற விமர்சனங்கள் எல்லாம் வைக்கப்பட்ட வண்ணம் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஸ்டாலின் அவர்கள் டெல்லி செல்வதற்கு முன்பே அமலாக்கத்துறை இந்த வழக்கில் அமைதி காத்திருப்பது என்பது கூடுதல் சந்தேகத்தை தான் எழுப்புகிறது. இருந்தாலும் அமலாக்கத்துறை அடுத்து என்ன பதில் மனுவை தாக்கல் செய்ய போகிறார்கள் என்பதை நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஏற்கனவே நிறைய பேர் உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து பதிவு செய்து வருகிறீர்கள். அமலாக்கத்துறையினுடைய இந்த சோதனை எல்லாமே அது வெறும் கண் துடைப்பு தான், எல்லாம் யாருமே சிக்க மாட்டார்கள், வேண்டுமென்றால் வாருங்கள், சமரசம் செய்து அவர்கள் வந்து போய்விடுவார்கள், வெறும் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்தியாக மட்டும்தான் இது இருக்கும் என்று. அப்படி இருக்குமா, இல்லை ஏதாவது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் இருக்க போகிறதா என்பதை நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் இன்னொரு வழக்கு இன்றைய தினம் உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்கிறது. அந்த வழக்கு என்ன வழக்கு அப்படின்னா, இந்த டாஸ்மாக் வழக்குகள் இருக்கிறது இல்லையா, அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறையால் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள், அந்த வழக்குகளை எல்லாம் அமலாக்கத்துறை விசாரித்தால் அது நல்ல முறையில் அந்த விசாரணை வந்து நடைபெறாது. காரணம் என்னவென்றால் தமிழக அரசு அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு முட்டுக்கட்டை போடுகிறார்கள். அதனால இந்த வழக்குகள் எல்லாவற்றையும் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில். அந்த மனுவினுடைய விசாரணை இன்றைய தினம் உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்கிறது. அப்போது உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவை இந்த வழக்கில் பிறப்பித்திருக்கிறார்கள் என்றால், ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்குகளில் அந்த வழக்குகளினுடைய தன்மை என்ன, என்ன நிலையில் அந்த வழக்கு இருக்கிறது என்பது குறித்த தகவல்கள் தர வேண்டும் என்று சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இப்போ அந்த வழக்கினுடைய விசாரணை மூன்று வாரங்களுக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மூன்று வாரங்களுக்குள் இந்த வழக்குகளில் வழக்குகள் என்ன நிலையில் இருக்கிறது என்பது குறித்து தமிழக அரசு மனு தாக்கல் செய்ய வேண்டும். அப்போ இந்த இதை வந்து நம்ம தெளிவாக கவனிச்சோம்னா ரெண்டு வழக்குகள், உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு. அமலாக்கத்துறை இந்த டாஸ்மாக் விவகாரத்தில் வந்ததற்கு பிறகுதான் இந்த டாஸ்மாக் விவகாரம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இதுல இந்த உயர்நீதிமன்றத்தில் வந்த வழக்கு இருக்கிறது இல்லையா, ரொம்ப முக்கியமான வழக்கு. இந்த வழக்குகள் எல்லாவற்றையும் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை. அந்த கோரிக்கையில் வைக்கப்பட்ட ரொம்ப முக்கியமான வாதம் என்னன்னா, அமலாக்கத்துறையை தமிழக அரசு சரியான முறையில் விசாரிக்க விடலை, விசாரிப்பதற்கான ஒத்துழைப்பு எதுவுமே கொடுக்கல, அதனால் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று. அப்போ ஒருவேளை அமலாக்கத்துறை இந்த வழக்கிலிருந்து பின்வாங்கிவிட்டு சிபிஐ மூலமாக இந்த வழக்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதோ, அதற்கான திட்டங்களும் நகர்வுகளும் இருக்கிறதோ என்கிற கேள்வியும் சந்தேகமும் எழும்பி இருக்கிறது. அது எந்த அளவிற்கு உண்மையான ஒன்று அப்படின்னு நமக்கு தெரியல. அது அடுத்தடுத்து இந்த வழக்கு எப்படி நகர்கிறது என்பதை பொறுத்து தான் நம்மால் அதை சொல்ல முடியும். இன்னும் ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த அமலாக்கத்துறை அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்காக இந்த சோதனையை எல்லாம் நடத்துகிறதா என்று கேட்டால் உறுதியாக அப்படித்தான் நடத்துகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
பாஜக அமலாக்கத்துறையை ஏவுகிறது. அமலாக்கத்துறையை ஏவி தன்னுடைய அரசியல் எதிரிகளை எல்லாம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக அமலாக்கத்துறையை வைத்திருக்கிறது. நீங்க பாருங்க, பாஜகவை சார்ந்த அமைச்சர்களோ அவர்கள் சார்ந்த நபர்களோ அவர்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களோ எல்லாம் அமலாக்கத்துறை குறிவைக்காது, சோதனை எல்லாம் நடத்தாது. எதிர்கட்சிகள் மீது மட்டும்தான் சோதனை நடத்தும். அப்ப ஏற்கனவே அமலாக்கத்துறைக்கு இப்படி ஒரு அரசியல் சாயம் இருக்கிறது. இந்தியா முழுக்க பல்வேறு வழக்குகளை நம்ம வந்து பார்த்து விட்டோம். அப்ப நீதிமன்றமும் இந்த அமலாக்கத்துறை மீது ஒரு அதிருப்தியில் தான் இருக்கிறது. ஏனென்றால் இவர்களுடைய வரலாறு அப்படிப்பட்டது. அப்போ அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்காக தேவையில்லாத இடங்களில் எல்லாம் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையின் விளைவு இப்போது உண்மையிலேயே தவறு நடந்த இடத்தில் கூட அந்த தவறை நிரூபிக்க முடியாத அளவிற்கு நிலைமை மாறி இருக்கிறது. இது அமலாக்கத்துறையினுடைய ஒரு பெரிய ஒரு தோல்வி என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். பார்ப்போம். இந்த டாஸ்மாக் வழக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான வழக்கு, சாதாரண வழக்கு அல்ல. பல பேர் முட்டு கொடுக்கலாம். இந்த திமுகவுக்காக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பலர், குறிப்பாக இந்த பத்திரிகையாளர் தராசு சியாம் என்ப என்கிற ஒருவர், நேற்றுக்கு நான் அவருடைய பேச்சு ஒன்றை கேட்டேன். அவ்வளவு முட்டு கொடுக்குறாருங்க. விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்வது என்று ஒன்று இருக்கிறது இல்லையா, அதே போன்று விஞ்ஞான ரீதியில் முட்டு கொடுப்பது எப்படி என்பதை அவரை பார்த்து படிக்கலாம். பத்திரிகையாளர் தராசு சியாமை பார்த்து விஞ்ஞான ரீதியில் திமுகவுக்கு முட்டு முட்டு கொடுப்பது எப்படி என்று அந்த அளவுக்கு அவர் வந்து அப்படி முட்டு கொடுத்துட்டு இருக்கிறார். என்னதான் இவர்கள் முட்டு கொடுத்தாலும் இந்த டாஸ்மாக்கில் ஊழல் முறைகேடு நடக்கிறது என்பது வெளிப்படையாகவே எல்லோருக்கும் தெரிந்த ஒரு செய்திதான். இந்த ஊழல்கள் முறைகேடுகள் அத்தனையும் நிரூபிக்கப்பட வேண்டும். சட்டத்தின் முன்னால் குற்றவாளிகள் அத்தனை பேரும் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பார்ப்போம், இந்த டாஸ்மாக் வழக்கில் அடுத்த அமலாக்கத்துறை என்ன நகர்வு எடுக்கப் போகிறது, தமிழக அரசு என்ன நகர்வு எடுக்கப் போகிறது, நீதிமன்றங்கள் என்ன நகர்வு எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.